ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை இது நாள் வரை பங்கு போட்டு கொண்டிருக்கும் நபர் இவர்தான். இவர் ஒரு பெண் மணிதான் தங்கமே. இப்பொழுது எப்படியாவது உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றாள். நீ யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாரை அளவு கடந்த அன்பினால் நேசிக்கின்றாயோ, அந்த அன்பு தான் உன்னை ஏமாற்றுகின்றது தங்கமே. ஆனால் இது கூட புரியாமல் நாளுக்கு நாள் அவர்கள் மீது அன்பை அதிகமாக செலுத்துகின்றாய். உன்னுடைய அன்பை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் அனைவராலும் இது நடக்கப்படவில்லை. உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலரால் மட்டுமே உன்னுடைய உண்மையான அன்பு புறக்கணிக்கப்படுகின்றது தங்கமே. உனக்கே உண்மை என்ன என்பது கூடிய விரைவில் புலப்படும். உன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டு இருப்பதும் நீ நேசிக்கின்ற அந்த பெண்தான். நீ அந்த பெண் மீதுதான் அளவு கடந்த அன்பை வைத்திருக்கின்றாய். வாழ்க்கையில் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீ சந்தித்து விட்டாய் தங்கமே. அதோடு மட்டும் அல்லாமல் துரோகங்களையும் துயரங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து விட்டாய். இனிமேல் என்னை நோக்கி எந்த கஷ்டமும் வரக்கூடாது முருகனப்பா என்று அனுதினமும் நீ என்னை வேண்டிக் கொள்கின்றாய். நானும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, சோதிக்க கூடாது என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் நீ வழியே போய் மாட்டிக்கொள்கின்றாய் அன்பு என்ற பெயரினால். அதனால் தான் உன்னை எச்சரிக்கவே நான் இதை சொல்கின்றேன் தங்கமே. யாராவது ஒருவர் மீது நீ அன்பு செலுத்தினால் அதே அன்பு அவர்களும் செலுத்த வேண்டும், அதே அன்புடன் அவர்களும் இருக்க வேண்டும் என்று உன் எதிர்பார்ப்புகளை நீ முதலில் குறைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னை சுற்றி உள்ளவர்களை அனைவரையும் நம்பு, அனைவரின் மீது அன்பு செலுத்து. ஆனால் கண் மூடித்தனமான அன்பும் கண் மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை ஏமாற்றத்தான் செய்யும்.
நீ தவறு செய்தால் உன்னை தட்டி கேட்பவர்களே உன் மீது நிஜமான அன்பு உடையவர்கள். அதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. நீ நேசிக்கும் உறவு உன்னிடம் உண்மையாக இல்லை. அந்த பெண் உனக்கு உண்மையாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டிருக்கும் நபர்தான் அவள். அவளிடமிருந்து நீ சற்று விலகியே இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.